அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது விநாயகபுரம் சூரப்பட் ரோடு மேம்பாலம் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இடத்திலிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் மிக அருமையான இடம் விற்பனை. வாடிக்கையாளர்களே, one forty two B bus பெரம்பூர்லேருந்து இந்த பஸ் வருகின்றது. இந்த இடத்திலிருந்து மிக மிக அருகில் நமது இடம். ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட், இருபத்தி நாலு அடி road, north facing, C M D A approval உள்ளது. வாடிக்கையாளர்கள், இங்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்பனை ஆகின்றது. அர்ஜென்ட் சேலாக ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்துள்ளன. வாடிக்கையாளர்களே, வாங்க, இந்த ஜங்ஷன் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. வாடிக்கையாளர்களே, விநாயகபுரம் சூரப்பட் ரோடு ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். அடுத்தடுத்த கார்கள், பஸ்ஸுகள், வாகனங்கள் வந்து கொண்டே இருக்கின்ற இடம். அதுவும் இது ஒரு ஜங்ஷன். இந்த இது புழல் மேம்பாலம். இந்த ஜங்ஷன் அருகிலேயே வாடிக்கையாளர்கள் வாடிக்கையாளர்களே தூரம் இல்லை, ஜஸ்ட்டு ஒரு நூறே. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட்டு நூறு மீட்டர் தொலைவில் மிக மிக அருமையான இடம் விற்பனை. அருகில் இந்த பக்கம் காட்சன் ஸ்கூல், பின்பக்கம் Velammal engineering college, C B S E matriculation அனைத்து உஸ்கள் உஸ்களும் ஸ்கூல்களும் மிக மிக அருகிலேயே இருக்கின்றன. அதுவும் அர்ஜென்ட் சேல். இந்த இடத்தில் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் விற்பனை ஆகின்றது. அர்ஜென்ட் சேலாக ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிஎம்டிஏ அப்ரூவல் உள்ள இடம், ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட், அதுவும் நார்த் ஃபேஸிங், சிஎம்டிஏ அப்ரூவல் கூடிய இடம். வாடிக்கையாளர்களே, வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். மிக விரைவாக வாருங்கள். மிக குறைந்த விலை கொண்ட இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மேம்பாலம் மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். ஜேபி நகர். இந்த ரோடு முப்பது அடி ரோடு.
வாடிக்கையாளர்களே, இங்கெல்லாம் ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய். இது இந்த இடம் அர்ஜென்ட் சேலாக விற்பனைக்கு வந்துள்ளது. ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே. வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கொளத்தூரிலே மிக மிக குறைந்த விலை ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடம், அதுவும் இருபத்தி நாலு அடி ரோடு ரோடு இருபத்தி நாலு அடி ரோடு, நார்த் ஃபேஸிங். இந்த இடம் இருபத்தி நாலு அடி road, north facing, C M D A approval உள்ளது. ஒரு சதுரடி விலை ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இந்த விலைக்கு கிடைப்பது மிக மிக அரிது. அர்ஜென்ட் சேலாக வந்துள்ளது இந்த இடம். மிக விரைவாக வாருங்கள், இந்த குறைந்த விலை இடத்தை வாங்கி செல்லுங்கள். இடத்தின் அளவு ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் மட்டுமே. அருகில் பெரிய இரண்டு மாடி அப்பார்ட்மெண்ட், தனி இது அரை கிரவுண்டு தனி வீடு. வாடிக்கையாளர்களே, மிக குறைந்த விலை, மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.